ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளித்தரவே சிவபெருமான் ஈசன் வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன்னுடைய வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் வேண்டிக் கொள்கின்றாய். என்ன இந்த வாழ்க்கை கஷ்டம் மட்டுமே நிறைந்ததாய் இருக்கின்றதே, இந்த வாழ்க்கையில் ஏதேனும் எனக்கு ஒரு திருப்பம் ஏற்படாதா என்றுதானே கேட்கின்றாய். உன் மனதில் இருக்கும் அனைத்தையுமே உன் அப்பா நான் அறிவேன் தங்கமே. உன் எண்ணம் என்பது என்னிடம் வந்த பிறகுதான் உன்னை வந்து சேரும். சில நேரம் ஏன் அப்பா எனக்கு மட்டும் இந்த குதர்க்கமான எண்ணங்கள் எல்லாம் தோன்றுகின்றது, நான் இவ்வாறு யோசிக்கும் குணம் கொண்டவர் இல்லையே, பிறகு ஏன் என் மனதானது எப்படி மாட்டு வண்டியில் இருந்து அச்சாணி விழுந்தால் வண்டி தறிக்கெட்டு அடங்காது ஓடுகின்றதோ அதுபோல் என் எண்ணங்கள் இங்கும் அங்கும் திசை மாறுகின்றதே என்றுதானே உன் கவலை. அந்த அச்சாணி முறிவதற்கு முன்னரே நீ சுதாரித்தால் உன் வாழ்க்கை எனும் பயணம் சுகமாக இருக்கும். இல்லை என்றால் மிகவும் கடினமாகத்தான் இருக்கும். கற்பனையில் பல கோட்டைகளை கட்டும் நீ நிஜத்தில் கோழையாய் இருக்கின்றாய். என் தங்கமே, ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். ஓடும் தண்ணீரில் நீந்தலாம், ஆனால் அந்த தண்ணீர் காட்டாற்று வெள்ளம் போல் இருந்தால் அது கண்ணிமைக்கும் நேரத்தில் உன்னை அடித்து சென்றுவிடும். நீ சுதாரித்தால் மட்டுமே உன் எண்ணங்களின் நிலையறிந்த பிறகுதான் நீ நிதானத்தில் செயல்படுகின்றாயா அல்லது சந்தர்ப்பத்தின் குழப்பம் உன்னை இப்படி தேவையில்லாமல் யோசிக்க வைக்கின்றதா என்பதை முதலில் நீ தெரிந்து கொள். இன்று உன் அப்பா உன் மனதிலிருந்து உன் போக்கை ஒரு நொடியில் மாற்றியதை உணர்ந்தாயல்லவா? அதே போல் என்னை நம்பு. உன் வாழ்க்கைக்கு தேவையானதை எடுத்துரைத்து உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன். உன்னை விட்டு ஒரு நாளும் நான் விலகி செல்ல மாட்டேன். நீ என்னிடம் என்ன வேண்டுகின்றாய்? உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட வேண்டும் என்றுதானே? அது கூடிய விரைவில் நடைபெறப் போகின்றது. விரைவில் உன்னுடைய அத்தனை தேவைகளையும் நான் நிறைவேற்றி தரப்போகின்றேன். உன்னுடைய காத்திருப்பும் நீடித்த நம்பிக்கையும் நீண்ட ஆண்டு பொறுமையும் என்றுமே தொலைந்து போகாது தங்கமே. உன்னுடைய கஷ்டத்தை என்னிடம் கூறாமல் உன் மனதில் வைத்திருந்தால் உன் அப்பாவுக்கு தெரியாமல் எப்படி போகும்? உன்னுள் நீ உன்னையே எழுந்திருக்கும் அத்தனை போராட்டங்களிலும் நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய். காத்திருந்த நாட்கள் நடக்கும் நடக்காது என்ற குழப்பங்களின் விதிவிலகி வாழ்க்கையில் உயரமாக நீ மின்னப் போகின்றாய். இது என் சத்திய வாக்கு தங்கமே. கவலையை மறந்து என்னிடம் உட்கார், என்னையே தியானி, என் மீதே உன் மன எண்ணங்களை வை. நடக்கப் போவதை ஒருமித்த மனதோடு அமைதியோடு பார்த்து கொண்டிரு. வானம் உன் மீது விழுந்தாலும் கவலைப்படாதே. உன்னை காப்பாற்ற நான் இருக்கும் பொழுது இந்த வீண் கவலை உனக்கெதற்கு? கலங்குவதால் நீ என்னிடமிருந்து வெகு தூரமாகின்றாய். என் மேல் நம்பிக்கை இருந்தால் என்னால் உனக்கு முடியாத காரியம் என்று எதுவுமே இருக்க முடியாது தங்கமே. இனி இந்த குழப்பம் உனக்கு எதற்கு? வீணாக அழாதே தங்கமே. உனக்கு ஆறுதலும் நானே, நல்ல மாறுதலும் நானே. என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையால், உனது உறுதியான பக்தியால் நீ வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என்பதை முதலில் நீ அறிந்து கொள். கிடைக்க சற்று தாமதமாகலாம், ஆனால் எப்பொழுதும் தவறாது. நிச்சயமாக உனக்கு கிடைத்தே தீரே. சில விஷயங்கள் நான் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வு இப்பொழுது நடக்காமல் இருப்பதை நினைத்து உனக்கு உன் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றவில்லை என தோன்றும். ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள் தங்கமே, நடப்பதை மட்டுமே தான் நான் உனக்கு கூறுவேன். உன் அப்பா உனக்கு கூறியதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். இப்பொழுது உனது கோரிக்கை தாமதமாகி உள்ளது, அவ்வளவுதான். அதற்கு ஒரு காரணம் உண்டு. அதை கூறும் தருவாயில் நான் இருந்தாலும் அதை கேட்கும் தருவாயில் நீ இல்லை. அதனால்தான் இந்த தாமதம். ஆனால் உன்னிடம் நான் வாக்கு கொடுத்தேன். உன்னை காப்பாற்ற நான் 7 கடல்களையும் மலைகளையும் தாண்டி எந்தவித ஆபத்தையும் உன்னை நெருங்க விடாமல் உனக்கு பக்கபலமாய் உன்னுடன் பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்று உனக்கு ஏற்கனவே வாக்கு கொடுத்திருந்தேன். அதை மட்டும் நீ மறவாதே. உனது மனமும் புத்தியும் உன் கஷ்டங்களில் மிகவும் பாதிப்பை சந்தித்து நிம்மதியை தொலைத்து நிர்கதியாய் நிற்கின்றாய். அதனை சரி செய்யத்தான் உன் கோரிக்கைகளை தாமதமாக்கியுள்ளேன். மனமும் புத்தியும் ஒரு நிலையில் இருந்தால்தான் உன் வாழ்க்கை உனக்கு இனிமையான மாறுதல் ஏற்பட்டாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியும். அவற்றிற்கு முதலில் உன் மனதையும் உன்னுடைய புத்தியையும் நேர்மறையாக வைத்துக்கொள். உனது மனமும் புத்தியும் எதிர்மறை சிந்தனையான பயம், கலக்கம் என அத்தனை தேவையில்லாத தோற்றத்தை நான் வெளியில் எடுக்கவே இத்தனை நிகழ்வுகள் உன்னுடைய வாழ்க்கையில் அரங்கேறியுள்ளன. நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் என்னுடைய குழந்தை. உன்னை எப்படி நான் கீழே இறக்கி விடுவேன்? நீ அழுதது அனைத்துமே போதும் தங்கமே. இன்னும் சில நாட்களில் மாற்றத்தின் பிரமிப்பை நீ உணர்ந்து மனம் தெளிய போகின்றாய். உன்னுடைய மகிழ்ச்சிக்காகவும் நிம்மதியான வாழ்க்கைக்காகவும் நீ எப்படி காத்து கொண்டிருந்தாயோ அது போலவே என் பிள்ளையின் மகிழ்ச்சிக்காக நிறைவான வாழ்க்கையை வாழும் அழகை பார்க்க நானும் ஆவலாய் உள்ளேன். சிறிது காத்திரு தங்கமே, சிறிது பொறுத்துக்கொள். உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் உன் அப்பா சிவபெருமான் என்னுடைய வாக்கு என்றும் பொய்க்காது. நான் உன்னை விட்டு என்றும் அகல மாட்டேன். உன்னில் எப்பொழுதும் நான் இருப்பேன். நீ அழுதது அனைத்தும் முடிந்து போகும் சூழல் வந்துவிட்டன. இன்றோடு இக்கணத்திலிருந்து உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்து போகட்டும். நீ எதற்காக கஷ்டப்பட்டாயோ அதற்கான தீர்வை நான் உனக்கு கூறுகின்றேன். இன்னும் பல பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்று நீ நினைத்தால் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் தீர்வு நிச்சயம் கிடைக்கும். அதை சரியான நேரங்களில் உனக்கு எடுத்துரைத்து கொண்டே இருப்பேன். உன்னை தவறான போக்கில் செல்ல விடாமல் சரியான வழியை தேர்ந்தெடுத்து அதில் நீ செல்ல வேண்டும் என்ற உண்மையை உனக்கு எப்பொழுதும் எடுத்துரைத்து கொண்டே இருப்பேன். என் தங்கமே, நிம்மதியாக இரு. அழுது கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீயே நாசமாக்கிக் கொள்ளாதே. இப்பொழுது உன் மனம் ரணமாகி இருக்கின்றது. அவற்றிலிருந்து வெளியே வா. உனக்கான நல்ல வாழ்க்கை உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. நீ சீரும் சிறப்புமாய் சுபிட்சமாய் நிம்மதியாய் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயம் பெறுவாய். இந்த அப்பா உனக்கு துணை இருக்கும் பொழுது நீ எதற்காக கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? எதற்கும் கலங்காதே. நான் இருக்க நீ எதற்காக பயப்படுகின்றாய்? நிம்மதியாக இரு தங்கமே. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம்.